அல்லாஹ் வழங்கிய நிஅமத்துக்களிலே தலையான நிஅமத், நிகரற்ற நிஅமத், ஒப்புவமையற்ற நிஅமத் திருக்குர்ஆன் தான். மனிதனுடைய படைப்பின் நோக்கமே குர்ஆனை தெரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆனை சிந்திக்க வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டும். பல்வேறு மாற்றங்களுக்கும் பல்வேறு விழிப்புணர்வுகளுக்கும் இந்த மக்தப் மதரஸா தான் அடிப்படையாக விளங்குகிறது. இவர்கள் தான் வருங்காலத்தினுடைய தலைவர்கள், இவர்கள் தான் வருங்காலத்தினுடைய தூண்கள். காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்திலே சச்சார் கமிட்டி அமைக்கப்பட்டது. ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையிலே இந்திய அளவிலே இஸ்லாமியர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் இவைகளெல்லாம் ஆய்வு செய்வதற்கு குழு அமைக்கப்பட்டது. அதிலே இந்திய அளவிலே இஸ்லாமியர்கள்தான் கல்வியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, எல்லா துறைகளிலும் அடிமட்டத்திலே இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சமர்ப்பித்தார்கள். அதற்கு பின்னால் சமூகத்திலே கல்வி அறிவு உருவாக்கப்பட வேண்டும், எல்லோரும் படிக்க வேண்டும், பட்டங்கள் பெற வேண்டும், கல்விதான் இந்த சமூகத்திலே அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தரும் என்று மேடைகள் தோறும், மாநாடுகள் தோறும், ஜும்மாக்கள் தோறும் இமாம்கள் கல்வியின் சிறப்பை பேசினார்கள். பேசியதற்கு பின்னால் இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த 20 ஆண்டுகளில், 15 ஆண்டுகளில் நிறைய பட்டதாரிகள் வந்து விட்டார்கள், நிறைய பொறியாளர்கள் வந்து விட்டார்கள், நிறைய மருத்துவர்கள் வந்து விட்டார்கள், நிறைய வழக்கறிஞர்கள் வந்து விட்டார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் எது வளர வேண்டும், எது உயர வேண்டும், எது இந்த சமூகத்திற்கு உயிரோட்டம் தர வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு எது எழுச்சியும் ஏற்றத்தையும் தர வேண்டுமோ அந்த கல்வியிலே சமீப காலத்திலே கொஞ்சம் குறைவு, தொய்வு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டும், அக்கறை காட்ட வேண்டும். பெற்றோர்களிலே அதிலே பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். இவர்கள்தான் வருங்காலத்தினுடைய தலைவர்கள், இவர்கள்தான் வருங்காலத்தினுடைய தூண்கள், இவர்கள்தான் இந்த வருங்காலத்தின் சமுதாயத்தில் ஏற்படுகிற ஏற்றத்தாழ்வுகளை தங்களுடைய குர்ஆனின் திறமையால், ஹதீஸின் திறமையால் தீர்மானிக்கின்ற மகத்தான இடத்தில் இருக்கக்கூடிய வருங்கால சந்ததிகள். இவர்களுக்கு அடிப்படையான குர்ஆனுடைய ஞானத்தை, ஹதீஸினுடைய கல்வியை நாம் கற்றுக் கொடுப்பது இன்றைக்கு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அர் ரஹ்மான் கிருபையாளன், பெரும் கொடையாளன், பெரும் நிஅமத்தை தந்திருக்கிறான் நமக்கு. அல்லாஹ் வழங்கிய நிஅமத்துக்களிலே தலையான நிஅமத், நிகரற்ற நிஅமத், ஒப்புவமையற்ற நிஅமத் திருக்குர்ஆன் தான். திருக்குர்ஆனை அல்லாஹ் நமக்கு மகத்தான நிஅமத்தாக தந்திருக்கிறான். எனவேதான் அர் ரஹ்மான் எவ்வளவோ நிஅமத்துக்களை கொடுத்திருக்கிறான், எவ்வளவோ பாக்கியங்களை வழங்கியிருக்கிறான், எவ்வளவோ பேர்களை கொடுத்திருக்கிறான். ஆனால் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறான், குர்ஆனை படிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறான், குர்ஆனை ஆய்வு செய்ய கற்றுக் கொடுத்திருக்கிறான். குர்ஆனுடைய சிந்தனைகளை, குர்ஆனுடைய அறிவுரைகளை, குர்ஆனுடைய தத்துவங்களை, உள்ளார்ந்த அதனுடைய அறிவு சார்ந்த நெறிமுறைகளை படிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நம்மை போதித்துக் கொண்டிருக்கிறான். ஹலக்கல் இன்சான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான். அல்லாஹு தாலா இங்கே நூதனமா இந்த வசனத்துல பேசுறான். முதல் குர்ஆனில் கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லுகிறான். இரண்டாவது சொல்லுகிற போது மனிதனை படைத்தான் என்று சொல்லுகிறான். படைப்பு என்பது படைத்ததற்கு பின்னால் தானே கற்றுக் கொடுக்க முடியும். ஆனால் கற்றுக் கொடுப்பதை அல்லாஹு தாலா முற்படுத்தி மனிதனுடைய படைப்பின் நோக்கமே குர்ஆனை கற்றுக்கொள்வதுதான். எனவே படைப்பின் நோக்கத்தை முற்படுத்தி அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இந்த மனித சமூகத்தை, இந்த மனித இனத்தை, இந்த மனித குலத்தை படைத்ததனுடைய தத்துவம், நோக்கம், அடிப்படை என்ன? குர்ஆனை அறிந்து கொள்ள வேண்டும், குர்ஆனை தெரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டும், குர்ஆனை சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனை படைத்ததை இரண்டாவது சொல்லி அந்த படைப்பின் நோக்கத்தை முற்படுத்தியிருக்கிறான். குர்ஆன் அவ்வளவு சிறப்பு. தாய்மார்களே, குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். முன்னைய காலங்களிலே தெருக்களிலே காலை பொழுதிலே நடந்தால் எல்லா இல்லங்களிலும் சூரத் யாசின் ஓதப்படும், வெள்ளிதோறும் சூரத்தில் கஹ்ஃப் ஓதப்படும், மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் சூரத்தில் வாக்கியா ஓதப்படும். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைகள் நலிந்து கொண்டே போகிறது, சரிந்து கொண்டே போகிறது, வீழ்ந்து கொண்டே போகிறது. எனவே குடும்பத்தில் அமைதியின்மை ஏற்படுகிறது, ஒற்றுமையின்மை ஏற்படுகிறது, குடும்பத்தில் வறுமை ஏற்படுகிறது, குடும்பத்தில் சோதனைகள் ஏற்படுகிறது. குர்ஆன் ஓதப்பட்டிருந்த காலங்களிலே இல்லங்கள் சிறப்பாக இருந்தது. அருமையான தாய்மார்கள் இங்கே நிறைந்திருக்கிற காரணத்தினால் உம்மு வரக்கத்துல் அன்சாரியா என்ற ஒரு பெண்மணி மதினாவிலே இருந்தார்கள். பெரிய ஹாஃபிலா, குர்ஆனை மனனம் செய்தவர்கள். குர்ஆனை மனனம் செய்த ஒரு அற்புதமான அன்சாரியை சேர்ந்த பெண்மணி உம்முல் வரக்கத்துல் அன்சாரியா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் யார் அழகாக ஓதுகிறார்களோ, குர்ஆனை யார் இனிய குரலிலே ஓதுகிறார்களோ, வசீகரமான குரலில் யார் ஓதுகிறார்களோ அதை கேட்பதிலே ஆர்வம் கொண்டவர்கள் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஓதுவர்களுக்கு தனியாக விசேஷமாக துவாவும் செய்வார்கள். உம்மு வரக்கத்துல் அன்சாரியா, தாய்மார்களுக்காக இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். உம்மு வரக்கத்துல் அன்சாரியா என்ற அந்த அம்மையார் பெரும் ஆபிதாக ஹாஃபிலாக இருந்த காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம்தோறும் அந்த அம்மையாரின் வீட்டுக்கு செல்வார்கள். அந்த அம்மையார் குர்ஆனை அழகாக ஓதுவார்கள், குர்ஆனை அழுத்தம் திருத்தமாக ஓதுவார்கள், தர்த்தீபாக தர்த்தீலாக ஓதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்மையாரினுடைய இபாதத்திலே சொக்கி போனார்கள். எனவே பெருமைப்பட சஹாபாக்களிடத்திலே பேசுவார்கள். ஒரு பெண்மணி இருந்தால் உம்மு வரக்கத்துல் அன்சாரியை போன்றிருக்க வேண்டும். ஒரு அற்புதமான சீதேவி, ஒரு அற்புதமான பெண்மணி, அறிவார்ந்த பெண்மணி, நல்லொழுக்கம் நிறைந்த பெண்களின் மணி மகுடம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமைப்பட வாழ்த்தி பாராட்டி போற்றி பேசுகிற பெண்மணிதான் உம்மு வரக்கத்துல் அன்சாரியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்மையாரிடத்திலே சொல்லுவார்கள், நீங்கள் பெண்களுக்கெல்லாம் தலைமை தாங்கி தொழுகை நடத்துங்கள். பெண்களுக்கு பெண்கள் தலைமை தாங்கி இமாமத் செய்யக்கூடாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பெண்களுக்கெல்லாம் நீங்கள் தான் தலைவி, நீங்கள் தான் இமாம், நீங்கள் இனிமேல் உங்களுடைய இல்லங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்று அடிக்கடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்து அவர்களை பேசுவார்கள். பத்ருடைய நேரம், பத்ருக்கு புறப்படுகிற போது அந்த அம்மையார் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அனுமதி கொடுத்தால் பத்ர் யுத்தத்திலே நானும் கலந்து கொள்ளுகிறேன். ஏனால் பத்ரிலே கலந்தால் நாங்கள் வாளெடுத்து அம்பெடுத்து நாங்கள் போரிலே களம் காணவில்லை என்று சொன்னாலும் இஸ்லாமிய வீரர்களுக்கு அவர்கள் காயப்படுகிற போது மருந்திடுவதற்கும் அவர்களுக்கு ஒத்தடம் கொடுப்பதற்கும் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கும் இது போன்ற வேலைகளை நாங்கள் செய்வோம். ஒருவேளை அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் விரும்பினால் எனக்கு அந்த பத்ரிலே ஷஹாதத்தை கொடுக்கட்டும் என்று அந்த பெண்மணி கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கர்ரீ ஃபீ பைத்திகி, லஅல்லல்லாஹு தஆலா யர்சுகுகி ஷஹாதா. உம்மு வரக்காவே, நீங்கெல்லாம் பத்ருக்கு வர வேண்டாம், நீங்க வீட்டிலேயே இருங்க, அல்லாஹ் நாடினால் வீட்டிலேயே உங்களுக்கு ஷஹாதத்தை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு அற்புதமான வரலாறு. குர்ஆனோடு தொடர்பு கொண்ட பெண்மணி, குர்ஆனோடு தன்னை இணைத்துக் கொண்ட பெண்மணி, தன் இதயத்தை பறிகொடுத்த பெண்மணி, குர்ஆன் ஓதுவதுதான் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்ட பெண்மணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருக்கு நீங்கள் வர வேண்டாம், அல்லாஹ் விரும்பினால் உங்களுக்கு வீட்டிலே ஷஹாதத்து கொடுப்பார்கள் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் புடைசூழத்தான் அம்மையார் வீட்டுக்கு செல்வார்கள். நிறைய சஹாபாக்களை அழைத்து கொண்டுதான் வாருங்கள் உம்மு வரக்காவை பார்த்து வருவோம், சந்தித்து வருவோம் என்று சொல்வார்கள். ஆனால் உம்மு வரக்கா அவர்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்பட்டது. நீங்கள் வீட்டிலே இருங்கள், அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு ஷஹாதத்தை வீட்டிலே கொடுப்பான் என்று சொன்னார்களே, அந்த வார்த்தை அவர்களின் செவிகளிலே எதிரொலித்துக் கொண்டிருந்தது, சிந்தையிலே ஆழமாக பதிந்து விட்டது. ஷஹாதத்து நமக்கு கிடைக்கும், ஷஹீதோடைய அந்தஸ்து நமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். அவர்களிடத்திலே ஒரு அடிமை சிறுவன் இருந்தான், ஒரு அடிமை சிறுமியும் இருந்தார்கள். அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இருவரும் எனது மரணத்திற்கு பின்னால், என்னுடைய வஃபாத்திற்கு பின்னால் நீங்கள் சுதந்திரம் பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அல்லாஹு தாலா ஷைத்தான் அந்த சிறுவர்களின் உள்ளங்களிலே ஊசலாட்டத்தை போட்டு, இந்த அம்மையார் என்றைக்கு இறப்பது, என்றைக்கு நாம் விடுதலை பெறுவது, அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரம் எப்போது பெறுவது என்று கருதி இருவரும் திட்டம் தீட்டி அம்மையார் அவர்கள் இரவு நேரத்திலே கொலை செய்து விடுகிறார்கள். கொலை செய்து விடுகிறார்கள். அங்கே அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். ஹதரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சியாளம் அது. அவர்கள் சொல்லுகிறார்கள், சுபுஹ் தொழுகை முடித்து சொல்லுகிறார்கள், இரா காலங்களிலே என் சிற்றன்னை உம்மு வரக்கா குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பார்கள். இன்று இரவு அவர்கள் குர்ஆன் ஓதுவது என் செவிகளிலே விழவில்லையே, ஏன் அவர்கள் ஓதவில்லை, ஆகவே என்ன ஆயிற்று என்று வீட்டுக்கு சென்று பார்க்க செல்லுகிறார்கள். உள்ளே சென்று பார்க்கிறார்கள்.
ஒவ்வொரு அறையாக பார்க்கிறார்கள். அவர்கள் எப்போதும் வளமையாக தங்கி ஓதுகிற குர்ஆன் ஓதுகிற அந்த அறையிலே அவர்கள் ஷஹீதான நிலையில் இருந்தார்கள். அப்போதுதான் ஹதரத் உமரை ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மெம்பரிலே ஏறி சொன்னார்கள், சதக்கல்லாஹ் வ சதக்க ரசூலுஹு, அல்லாஹும் ரசூலும் உண்மை சொல்லிவிட்டார்கள், வீட்டிலேயே உங்களுக்கு ஷஹாதத்து கிடைக்கும் என்று சொன்னார்களே, அந்த ஷஹாதத்தை என் அன்னையார் சிற்றன்னையார் பெற்றுவிட்டார்கள். ஆகவே அவர்களை கொலை செய்த அந்த இரு அடிமை சிறுமியையும் அடிமை சிறுவனையும் என் சமூகம் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார்கள். விரைவாக கொண்டு வரப்பட்டு முதல் முதலாக மதினாவிலே கழுவிலே ஏற்றப்பட்டவர்கள் அந்த இருவர்கள் தான். வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, தாய்மார்களே, குர்ஆனுடைய தொடர்பு இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை பெரும் ஹாஃபிலாக்களாக உருவாக்க வேண்டும்.